ஸோ காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ, ஒரு ஸ்பெஷலான வண்டி வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வண்டி இன்றைக்கி வந்து coimbatore வந்து வந்துருச்சு. அந்த ஆட்டோ தான் என் பக்கத்தில் இருக்குது. நார்மலாக நம்ம வண்டி ஓட்டக்கூடியவங்க நமக்கு இருக்க பெரிய பிரச்சனையே ஒரு ப்ராப்பரான வாடகை வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு கார்பரேட் கூட அட்டாச் பண்ணி ஓட்டுறோம் அப்படின் போது கஸ்டமரும் நம்ம கேட்குறத வந்து தர மாட்டேங்கிறாங்க. எந்த வகையில் நம்ம வருமானத்தை வந்து அதிகப்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய எல்லா ஓட்டுநர்களுமே இப்போ வந்து மாறக்கூடிய விஷயம் அப்படின்றது பேசாமல் நம்ம வந்து சிஎன்ஜிக்கு வந்து மாறிடலாம், இல்லைன்னா வந்து ஈவிக்கு மாறிடலாம் அப்படின்ற ஒரு மாற்றம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஈவியில் மாறும்போது அதுலேயும் வந்து ஒரு பயம், சிக்கல் என்ன அப்படின்னா 160 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிடைக்கிறது ஒரு 130 தான் கிடைக்குது. நான் ஒரு ரவுண்டு வந்து போகிறேன், அங்கேருந்து ஒரு லாங் போனோம் அப்படின்னா எனக்கு பேட்டரி தீந்துருமோன்ற பயம் இருக்குது, வெளியே எங்கே சார்ஜ் போடுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு 200 கிலோமீட்டராச்சும் ஒரு ட்ரூ ரேஞ்ச் கிடச்சதுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் பஜாஜ் சைட்லேருந்து 251 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆட்டோ தான் நமக்கு இன்னைக்கு பக்கத்தில் வந்திருக்கு. பஜாஜ்ல இருந்து வரக்கூடிய கோகோ அப்படின்ற ஆட்டோ P7012 அப்படின்ற ஒரு ஆட்டோ தான் நம்ம பக்கத்தில் இருக்கு. ஸோ இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்பெஷலாக இருக்குது, மற்ற வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது இதை ஏன் வாங்கணும் அப்படின்ற எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னாடி இருந்து இந்த ஆட்டோவை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த ஆட்டோ வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு மெட்டல் பாடியில் வரக்கூடிய ஒரு ஆட்டோ தான். ஈவன் மட்கார்டு கூட வந்து மெட்டலில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ஃபைபரில் வந்து ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேஸ் மாதிரி இந்த ஆட்டோவுக்கு அது நல்லாவே இருக்குது. மேலே ஆஸ் யூஷுவல் வந்து சாஃப்ட் டாப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக முன்னாடி வைப்பர் இருக்கிறத பார்க்க முடியும். பஜாஜுக்கே உண்டான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்றது டபுள் சைடு காயில்டு சஸ்பென்ஷன் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னா ரோடு வந்து ஈவனாக இல்லை அப்படின்னா கூட அந்த மேடும் பள்ளம் வந்து நமக்கு ஹேண்டில் பேரில் வந்து ஃபீல் பண்ண முடியாது, உலட்டி விடாது. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் தான் மோஸ்ட்லி பஜாஜில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்டோக்கள்லையும் வந்து பெரும்பாலும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 120க்கு 80 செக்ஷன் 12 இன்ச்சு டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயர் தான் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் வந்து பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ட்ரம் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம சார்ஜ் போடுவோம். சார்ஜ் போடுறதுக்கான லிட் இங்கே தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து சார்ஜிங் போடக்கூடிய போர்ட்டு. நார்மலாக உங்கள் வீட்டில் வந்து இந்த ஆட்டோவை வந்து சார்ஜ் போட்டுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் வந்து 5-5.5 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக சார்ஜ் போட்டுக்க முடியும். இல்லை ஒரு 4 மணி நேரம் சார்ஜ் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 80% வரைக்கும் உங்களால் இந்த ஆட்டோவில் வந்து சார்ஜ் வந்து போட்டுக்க முடியும். அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் பார்க்கும்போது இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆர்ம் வந்து இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா காயில்டு சஸ்பென்ஷன் தான் ரெண்டு சைடு வருது. அது போக இது டேம்பரும் வந்து இதில் இருக்குது. ஷாக் அப்சர்வரும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து வீல் கப் கொடுத்து அந்த ஸ்டீல் வீல் அப்படின்றத தெரியாத மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அது போக பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அதே 120க்கு 80 செக்ஷன் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா பின்னாடியும் வந்து உங்களுக்கு எல்இடியில் தான் வந்து டெயில் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க பின்னாடி டோரை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் கொடுத்துருக்காங்க. அதே size stepney wheel, steel wheel வந்து வருது. இது வந்து உங்களுக்கு ஒரு பேக் ஒன்று இருக்குது. அது என்ன பேகு? ஸோ இந்த பேக்கில் தான் வந்து உங்களுக்கு அந்த சார்ஜிங் ஒயர் வந்து வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து வெறும் அடாப்டர் ஒயர் மட்டும்தான். உள்ளே வந்து ஆன்போர்ட் சார்ஜர் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒயரை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கேயாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு பக்கம் நார்மலான ஒரு 16 ஆம்ஸ் சாக்கெட்டில் வந்து சார்ஜ் போடணும் அப்படின்னா இந்த வண்டியை வந்து நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்பேஸே வந்து பின்னாடி இருக்குது. ஸோ அது போக என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சைடு வந்து உங்களுக்கு ஃபியூஸுக்கான எல்லா ஃபியூசஸுமே இந்த இடத்துல இருக்குது. ஈவன் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபியூஸ் ஆனாலும் ஈஸியாக வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டிரைவர் இருக்குது, மோட்டரோட டிரைவர் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆன்போர்ட் சார்ஜர். அது போக பார்த்தீங்கன்னா செகண்டரி பேட்டரி இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்து பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த இடத்துல பொசிஷன் இருக்குது. எப்படி வந்து இதை ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கவரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டோரையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ பின்னாடி வந்து இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீட் இருக்குல்ல, இந்த சீட்டை வந்து நம்மளால் இப்படி கமுத்திக்க முடியும். இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்றத பாருங்க, எந்த அளவுக்கு லக்கேஜஸ் வந்து வச்சுக்க முடியும். நான் சொன்னேன்ல, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டரி, செகண்டரி பேட்டரி, அது போக பார்த்தீங்கன்னா டிரைவரு, இதெல்லாம் ஏதாச்சும் சர்வீஸ் பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று செக் பண்ணணும் அப்படிங்கும்போது எப்படி அதில் ஆக்சஸ் பண்ண முடியும்? அதுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தனியாக வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூஸை மட்டும் கழட்டிட்டோம் அப்படின்னா இந்த ஹேண்டில் பிடிச்சி டக்குன்னு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஆக்சசபிலிட்டியும் இந்த வண்டியில் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த டோரில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு மூடி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல பிளாஸ்டிக்கில். இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்து பின்னாடி போடணும் அப்படின்னா உங்களால் போட முடியும். அதுக்கான சப்போர்ட் வந்து இந்த ஆட்டோவில் வந்து இருக்குது. அதுக்கான ப்ரொவிஷன் தான் இது. இந்த இடத்துல வந்து நம்பர் பிளேட் ஹோல்டர் இருக்குது, நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட் இருக்குது. இந்த டோரை நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஆட்டோக்கு, அதை ரன் பண்ணக்கூடிய மோட்டார் இல்லையா? ஸோ அந்த மோட்டார் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். ஸோ இங்கே இருக்கிற மோட்டார் வந்து கியர் மோட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மோட்டாரும் இருக்கும், அதே மாதிரி கியர் பாக்ஸும் இருக்கிறத நம்மளால் இந்த இடத்துல பார்த்தாலே வந்து தெரியும். இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் வந்து பிஎஸ்எம்னு சொல்லக்கூடிய பர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரனஸ் மோட்டார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக 5.5 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 36 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது. சரி, எப்படி இவ்வளோ 251 கிலோமீட்டர் ரேஞ்சை வந்து அச்சீவ் பண்ணுறாங்க இவங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் மெயினாக வந்து இந்த ஆட்டோவில் பண்ணியிருக்காங்க. ஒன்று, இது அந்த வண்டியோட ஸ்பீடு.
ஸோ இந்த ஸ்பீடு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து அதிகபட்சமாக போகிற மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. அது போக இதில் வந்து 2 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான், ஆனால் 2 ஸ்பீடில் வந்து ரன் ஆகக்கூடிய கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும். மோட்டாரே கியர் பாக்ஸ் அட்டாச்சாக இருக்கும். கியர் பாக்ஸ்லேருந்து ஒரு ஷாஃப்ட் வந்து வெளியே வரதை பார்க்க முடியும் ரெண்டு சைடுமே. அது வந்து டேரக்ட் டிரைவாக பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் வீலை வந்து கனெக்ட் பண்ணுது. அதனால பவர் லாஸும் வந்து இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு ஸ்பீடையும் ரேஞ்சையும் வந்து அச்சீவ் பண்ணிடுறாங்க. இதில் இந்த மாதிரி ஒரு மோட்டார் தான் அதில் கொடுத்துருக்காங்க. சரி, மோட்டாரை பற்றி நம்ம பேசணும். அப்போ இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அது வந்து இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழே தான் வந்திருக்கு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டிரைவர் சீட்டு வந்து பெருசாக இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பேட்டரியும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 12.1 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் இருக்குது. இது வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிகளில் நல்ல டெக்னாலஜி உள்ள பேட்டரி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய பேட்டரியும் கொடுத்து ஸ்பீடு வந்து 50 கிலோமீட்டர் லிமிட் பண்ணி, அது போக பின்னாடி வந்து 2 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்து, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் கொடுத்து, அதே மாதிரி மோடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான இடத்துல வந்து ஹை ஸ்பீடு போகும். அதே மாதிரி இப்போ ஹில்லெல்லாம் கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா ஹில் கிளைம் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து அட்ஜஸ்ட் ஆகி ஸ்பீட் அட்ஜஸ்ட் ஆகி உங்களுக்கு தேவையான பவரை வந்து ரியர் வீலுக்கு வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுற மாதிரி இந்த ஆட்டோ வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த அளவுக்கு டெக்னாலஜியில் விளாண்டதுனால தான் கிட்டத்தட்ட 251 கிலோமீட்டர் அப்படின்றத இவங்க கிளைம் பண்ணுறாங்க. இப்போ 251 கிலோமீட்டர் வந்து கிளைம் பண்ணாலும் கூட அட்லீஸ்ட் வந்து ஒரு 220, 230, 235 இந்த ரேஞ்சுக்குள்ளே கிடச்சாலும் கூட நமக்கு வந்து இப்போ மார்க்கெட்டில் வேறு ஆட்டோக்கள் இல்லை, இந்த ஆட்டோ தான் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த சைடு தான் வந்து நம்ம சார்ஜ் போடுறதுக்கான போர்ட்டு பார்த்தோம். இந்த சைடு என்ன இருக்குது? ஓகே, ஸோ இந்த சைடு வந்து கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்மளால் அந்த பேட்டரி வந்து செகண்டரி பேட்டரி இந்த இடத்துல பார்க்க முடியுது. அது போக கை விட்டு உள்ளே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அந்த பிளக் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்சசபிலிட்டி வந்து இந்த சைடு வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். இது வந்து ஆரி காம்பேக்ட் இருக்குல்ல, நார்மலான ஒரு ஆரி காம்பேக்ட் டீசல் ஆட்டோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோட சைஸ்லேயே வந்து வர மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு 3 பேர் வந்து தாராளமாக உட்காந்துக்கலாம். ஸ்பேஸ் நான் இப்படி உட்காந்து இப்படி கால் வச்சிருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பேஸ் அப்படின்றது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்பேஸை வந்து ஒரு பேகு, ஒரு பெரிய பேக் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்க முடியும். அதுக்கான ஸ்பேஸ் வந்து இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தோம்னா 3 பேர் உட்காந்துட்டு நிறைய பேக்ஸும் இந்த இடத்துல வந்து வச்சுக்க முடியும். காலுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. கால் நீட்டின அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத பாருங்க. அது போக எனக்கு ஹெட்ரூம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நான் உட்காந்துருக்கேன், ஹெட்ரூம் வந்து எனக்கு நல்லாவே வந்து ஹைட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5.6 அடி ஹைட் வந்து இருக்கேன். எனக்கு வந்து ஹெட்ரூம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கம்பேர் பண்ணி உங்களோட கஸ்டமர்ஸ் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றத இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க.
அது போக பின்னாடி உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசிபிலிட்டி வந்து இருக்குது சுற்றி. அது போக இந்த சைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் விசிபிலிட்டி தெரியறதுக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் ரூஃபையே இந்த இடத்துல வந்து ஒரு கிளாசி மெட்டீரியல் வந்து கொடுத்துட்டாங்களா. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது சுற்றியுமே நமக்கு விசிபிலிட்டி அப்படின்றது இருக்குது. மேலே வந்து எல்லாமே வந்து ஒரு பீச் கலர் இருக்க மாதிரி ஒரு ரூஃபிங் கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த இடத்துலையும் கிராஸ் மெம்பர் வந்து தெரியலை. எல்லாமே வந்து அந்த கவர் பண்ணி அதுக்கு ஒரு மெட்டீரியலை போட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரீமியமான ஒரு ஃபீலை தான் வந்து கொடுக்குது. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா மீட்ரு. ஸோ இந்த மீட்டரும் வந்து உங்களுக்கு வண்டி வாங்கும்போது அட்டாச்மெண்ட்டாக இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. என்னதான் வந்து நம்ம பேசஞ்சர் கம்ஃபர்ட் அப்படின்றத தாண்டி டிரைவர் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கண்டினியூஸாக வந்து ஓட்ட போகிறாங்க. அவங்களோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து உட்கார்றதுக்கு இப்படி தான் உள்ளே போக முடியும். ஸோ என்னோட காலை வந்து நீங்கள் பார்க்கலாம், இப்படி வந்து உள்ளே உட்காந்துக்கலாம். அதாவது உட்காரும்போது பேட்டரி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு சீட்டு வந்து பெருசாக இருக்குது. சீட்டிங் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதே மாதிரி பின்னாடி வந்து சாயறதுக்கு ஒரு நல்ல அகலமான ஒரு பின்னாடி ஒரு குஷனிங்கோட பேக் ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய ஹேண்ட்பேர். இது கீ போடுறதுக்கான ஸ்லாட் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் வந்து நான் சாவியை போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து திருப்பணும், ரெண்டாவது ஒரு டைம் திருப்பினீங்க அப்படின்னா இக்னிஷன் அப்படின்றது எல்லா பக்கமே வந்து பவர் சப்ளைன்றது ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பவர் சப்ளைல இந்த லெஃப்ட் சைடில் இருக்க மீட்டரில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றது காட்டுது, எவ்வளோ ரேஞ்ச் வந்து போகுது அப்படி போகும் அப்படின்றது, இருக்க சார்ஜுக்கு எவ்வளோ ரேஞ்ச் போகுன்றது காட்டுது. அது போக எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு போகுது அப்படின்றத இந்த இடத்துல வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். அது போக நியூட்ரலில் இருக்கா டிரைவில் இருக்கா அப்படின்ற மோடு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். இப்போ இந்த மீட்டரில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஹாரன் மாதிரி இருக்க ஹாரன் அடிக்கக்கூடிய இடத்துல கொடுத்துருக்கூடிய பட்டன் பார்த்திங்க அப்படின்னா மீட்டரில் இருக்கக்கூடிய அந்த ரேஞ்சு, ஓடோமீட்டரோட ரீடிங்கு, அது போக பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு, அது போக எவ்வளோ சார்ஜ் வந்து இருக்குது, 92% இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அது போக இன்னும் ரேஞ்ச் வந்து எவ்வளோ போகும், 209 கிலோமீட்டர் வந்து போகும், 92%க்கு 209 கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்றத காட்டுது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதில் வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். அதே லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஜஸ்ட் சாவியை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுறேன். அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய லைட்டு, அது போக பேட்டரி இக்னிஷனுக்கான அந்த இது, அது போக ஏதாச்சும் வார்னிங்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது காட்டுது. அது போக ரீஜெனரேஷன், உங்கள் இந்த வண்டியில் ரீஜெனரேஷன் வேறு இருக்குது. இன்கேஸ் வந்து வண்டி வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கு, ஆக்சலரேட்டர்லேருந்து கையை விட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீஜெனரேட் வந்து பண்ணும். ரீஜெனரேட் பண்ணி பேட்டரியை வந்து மறுபடியும் சார்ஜ் பண்ணும். அதுக்கான ஒரு இண்டிகேஷன் தான் இது. எப்போல்லாம் வந்து ரீசார்ஜ் ஆகுதோ அதெல்லாம் வந்து இதில் இந்த லைட் வந்து எரியறதை நம்மளால் பார்க்க முடியும். அது போக இங்கே இருக்கிற சிம்பிள் வந்து ஹேண்ட் பிரேக்கான சிம்பிள் அது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மொபைலை வந்து இந்த ஹேண்ட்பேரில் வந்து நம்மளால் இப்படி வச்சுக்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, ரப்பர் பேண்ட் வச்சு இதெல்லாம் ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மொபைல் வந்து இந்த இடத்துல இருந்துக்கும். இன்கேஸ் வந்து மேப் பார்த்துட்டு ஓட்டுறோம் அப்படின்னா இதை பார்த்துக்க முடியும். இல்லை கார்பரேட்டில் இதை ஏதாச்சும் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு ஓட்டுறோம் அப்படின்னா இதில் வந்து ஆர்டர் எடுத்து ஓட்ட முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம்ஃபர்ட்டாக நல்லா பெருசாக இருக்க மாதிரி இந்த சைடு ஆக்சலரேட்டர் ஹேண்டில் வந்து இருக்குது. ரெண்டு சைடுமே நல்லா பெருசாக இருக்கிறது கன்வீனியண்ட்டாக பிடிக்க முடியுது. அது போக இங்கே ஜாய்ஸ்டிக் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவு, ரிவர்ஸு, இது வந்து மோடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு, இது வந்து நியூட்ரலில் வந்து வைக்கிறதுக்கு. ஸோ இப்போ மோடு வந்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா இது ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு வந்து நம்ம பிரேக்கில் வந்து கால் வச்சுருக்கோம். இப்போ ஏன் வந்து நியூட்ரல்லே இருக்குது அப்படின்னா, இந்த ஹேண்ட் பேரை வந்து நம்ம அந்த ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து டிரைவ் மோடுக்கே வந்து சேஞ்ச் பண்ண முடியும். இது வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் டிரைவ் மோடில் இருக்கும்போது இந்த ஹேண்ட் பேரை வந்து ஹேண்ட் பிரேக்கை வந்து போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நியூட்ரலுக்கு வந்து மாறிடுது. ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்டுக்காக இதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டிரைவுக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த மோடை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பவர் மோடு. இந்த க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னா எக்கோ மோடு. இந்த எக்கோ மோடில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும், 40லேருந்து 45 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து வேகம் அப்படின்றது போகும். அதே மாதிரி பவர் மோடில் போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எப்படின்றத நம்ம ஓட்டி பார்க்கும்போது கிளியராக நான் உங்களுக்கு காட்டுறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரிவர்ஸ். ஸோ இந்த ரிவர்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவர்ஸ் அப்படின்ற மோடு வந்து விழுந்துரும். அதே மாதிரி இதில் பீப் பீப் பீப்னு ஒரு சவுண்ட் வருது பார்த்தீங்களா? இப்போ ரிவர்ஸ் மோடில் இருக்குது, ஆக்சலரேட்டர் வந்து கொடுக்கணும்னா பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் அது. இங்கே இருக்கிற பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா லாங் பீம் ஷார்ட் பீம்க்கான ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹாரனுக்கான பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதுதான் ஹாரனோட சவுண்டு. இது வந்து நார்மலாக உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ்க்கான டேர்ன் சிக்னல்ஸ்க்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா சில விஷயம்லாம் இருக்குது. அது என்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹசார் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதை போட்டோம் அப்படின்னா ஹசார் லைட் 4 சைடு வந்து இண்டிகேட்டர்ஸ் எரியும் ஒரு சேஃப்டிக்காக. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்மி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இதில் மியூசிக் சிஸ்டம் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதுக்கான ஒரு கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இந்த ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் இருக்குது. ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஸ்பீக்கர்ஸ் போடணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷனும் இதில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயமும் இதில் இருக்குது. இது போக இந்த இடத்துல டேஷ்போர்டில் ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் இல்லை பர்ஸு காயின்ஸு ஏதாச்சும் போடணுன்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா இந்த ரைட் சைடில் ஒரு லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து ஃபோன் வச்சிருக்காங்கப்பா. இதில் ஒரு ஃபோன் வந்து உள்ளே கிடக்குது. அதில் ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வச்சுக்க முடியும். ஸோ அதுக்காக ஒரு லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் இது வந்து பிரேக்குக்கான பெடலு, பிரேக்கான ஃப்ளூயிடு வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வந்து ஹேண்ட் பிரேக்குக்கான லிவர் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் வந்து இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஒரு USB board இருக்குது. அது போக இன்னொன்று ஒரு அடாப்டர் வந்து போடணும் அப்படின்னா அடாப்டர் போட்டுக்கலாம். அது வழியாக வந்து உங்களுக்கு டைப் சியோ இல்லைனா வந்து வேறு ஏதாச்சும் ஒரு போர்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த அடாப்டர் மூலமாக வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். மொத்தத்தில் இந்த ஆட்டோ வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்றதான் ஒரு ஃபைனலான ஒரு கன்க்ளூஷன். கண்டிப்பாக வந்து ஒர்த்து. ஏன்னா மார்க்கெட்டில் வேறு ஆட்டோ தான் இல்லையே, இதுதான் வந்து அதிகமான ரேஞ்ச் உள்ள ஒரு ஆட்டோ. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ஆட்டோவை வந்து கொடுத்தவங்க Mettupalayam ரோட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷ் பஜாஜ் ஆட்டோ ஷோரூமில் இருந்து தான் இந்த வண்டி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் டிரைவுக்கு வந்து வண்டி அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்துட்டும் கூட வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட காண்டாக்ட் நம்பரையும் நான் கீழே வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அது போக இந்த ஆட்டோ வந்து இப்போ ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க போகலாம். கைஸ், இப்போ Mettupalayam ரோட்ல இருந்து அந்த சந்தோஷ் பஜாஜ்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபுல் சார்ஜ் இருக்குது. கிட்டத்தட்ட 233 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் வந்து காட்டுது. நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வண்டியில் வந்து சுற்றிட்டு எவ்வளோ தூரம் போகிறோன்றதை பார்த்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து குறையுது, அது போக பேலன்ஸ் எவ்வளோ ரேஞ்ச் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வண்டியில் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். இப்போ வண்டி வந்து மூவ் ஆகி வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஓடோமீட்டரோட ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா 1065ல வந்து இருக்கு. இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சார் அப்படியே ரேஞ்ச் பார்த்துங்க. ஸோ இப்போ இருக்கிற சார்ஜுக்கு 231 கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பட் வந்து எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவில் நாங்கள் 3 பேர் வந்து ட்ராவல் பண்ணுறோம். பின்னாடி வந்து 3 பேர் ஆல்ரெடி உட்காந்துட்டாங்க. ஸோ இப்போ நான் இந்த வண்டியை வந்து எடுக்க போகிறேன். இதிலேருந்து கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்துட்டு அந்த டாப் ஸ்பீடு எக்கோவில் எவ்வளோ போகுது, ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ போகுது, அதெல்லாமே வந்து இதில் கவர் பண்ணிவிட்டு எவ்வளோ ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்றதையும் கால்குலேட் பண்ணிடலாம். அதாவது கியர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு ஆட்டோமேட்டிக் கியர் சேஞ்ச் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால தான் கூட இவ்வளோ ரேஞ்ச் வந்து நமக்கு அதிகமாக வர்றதுக்கும் அது ஒரு முக்கியமான ரீசன். பாருங்க, வண்டி வந்து மூவ் ஆகும்போது ஹை டார்க்கோட வந்து வண்டி மூவ் ஆகுது. கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னதும் பின்னாடி வந்து கியர் பாக்ஸில் கியர் சேஞ்ச் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இப்போ ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குறேன். அப்படியே கரெக்டாக ஒரு 25 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்லாம் தாண்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கியருக்கு வந்து ரெண்டாவது கியருக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆயிருது. இந்த விஷயம் வந்து உண்மையாலுமே அற்புதமாக இருக்குது. இந்த ஆட்டோவில் தான் நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி ஆக்சிலேட்டர் விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேட்டரி சிம்பிள் வருது பார்த்தீங்களா. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் வந்து இதில் இருக்குது. அதனால வந்து ஸோ அதனாலேயே வந்து நம்ம இப்போ இன்கேஸ் ஆக்சிலேட்டர் விடுறோம் அப்படின்னா பேட்டரியும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம
எக்கோ மோடில் வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம்.
ஸோ இதில் வந்து 40 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஒரு ஸ்பீடில் வந்து லாக் ஆகிடுச்சு. அதிகபட்ச ஸ்பீடு அப்படின்றது 40 கிலோமீட்டராக வந்திருக்கு. இப்போ நான் டிரைவ் மோடுக்கு வந்து மாற்றிருக்கிறேன். இப்போ டிரைவ் மோடுக்கு மாற்றினோன்னு கொஞ்சம் மைல்டான ஒரு பிக்கப் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி ஸ்பீடும் கொஞ்சம் 40 கிலோமீட்டருக்கு மேலே வந்து ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். 47, 49, 50, 51, 52, 53, 54, 55, Okay, 54 55 kilometre per hour வரைக்கும் வந்து வேகம் வந்து போகுது இந்த டிரைவ் மோடில் போகும்போது. அதாவது எக்கோ மோடில் வந்து 40 கிலோமீட்டர் பர் ஹவர், டிரைவ் மோடில் ஒரு 55 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் வந்து வேகம் போகுது. நார்மலாக ஒரு சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டும் போது இவ்வளோ ஸ்பீட்லலாம் போக மாட்டோம். யூஸ்வலாக வந்து ஒரு 30 40 இதுக்குள்ளே தான் வந்து போவோம். அதனால் இதை பற்றியும் பெருசாக வந்து யோசிக்க வேண்டாம். இந்த ஸ்பீடே வந்து ஒரு போதுமான ஸ்பீடாக தான் இருக்குது. அதே மாதிரி டேர்ன் பண்ணும்போது எல்லாமே வந்து கண்ட்ரோலாக தான் இருக்குது. ஸ்டீரிங்க்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரியோ இல்லைன்னா லைட்டாக அந்த உலட்டல் வந்து தெரியவே இல்லை. இப்போ வந்து பாலத்து மேலேயும் ஏற்றி வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். ஓவராலாக நம்ம வந்து டிராஃபிக்கான இடத்துலையும் போயிட்டோம், அதே மாதிரி டிராஃபிக் இல்லாத இடத்துலையும் போயிட்டோம். அந்த மாதிரி பாலத்துலேயும் வந்து பெரிய பெரிய பாலத்தில் ஒரு 2-3 பாலத்தில் வந்து போயாச்சு. இப்போ போய் நிப்பாட்டிட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இருக்குது, இன்னும் எவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. கைஸ், வண்டியை வந்து நம்ம எடுக்கும்போது கிலோமீட்டர் ஓடோமீட்டர் ரீடிங் இருந்துச்சு.
1062
அது போக 98% வந்து சார்ஜ் இருந்துச்சு. இப்போ வந்து சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 70% வந்து கரெக்டாக 70% சார்ஜ் இருக்குது. அதாவது 28% வந்து நம்ம காலி பண்ணியிருக்கோம். எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோன்றதையும் பாருங்கள். 1119 கிலோமீட்டர். அப்போது நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1062 வந்து வண்டி எடுத்தோம். அது போக முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 1119 வந்து முடிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது 57 கிலோமீட்டர் வந்து நம்ம ஓட்டியிருக்கோம். 57 டிவைடட் பை 28% வந்து நம்ம காலி பண்ணியிருக்கோம். ஏன்னா எடுக்கும்போது 98% எடுத்தோம். 28% வந்து நம்ம காலி பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு கிலோமீட்டருக்கு, அதாவது ஒரு பர்சன்டேஜுக்கு 2.03 கிலோமீட்டர் வந்து வருது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை இன்டூ 100ன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கிட்டத்தட்ட 203.5 அப்படின்றது நம்ம ஓட்டுனதுக்கு வந்து ரேஞ்சுன்றது கிடச்சிருக்கு.
நம்ம வந்து இதில் வந்து டிரைவ் மோடும் போட்டு ஓட்டியிருக்கோம், எக்கோ மோடும் போட்டு ஓட்டியிருக்கோம், டிராஃபிக்லேயும் ஓட்டியிருக்கோம், பிரிட்ஜ்லேயும் ஏறி இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் கலந்து ஓட்டியே நமக்கு இந்த ரேஞ்சு வந்து வருது. அப்போ வந்து நார்மலாக எக்கோவில் போட்டு ஒரு ப்ளைனான ரோடெலாம் ஓடும்போது உண்மையாலுமே நல்ல ரேஞ்சு தான்.
இந்த 203.57 அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்க ரேஞ்சு. பட் இதை தாண்டி வந்து இன்னும் 70% சார்ஜ் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக ரைட் பண்ணுறோம், அது போக ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்குது, எல்லாத்தையும் பொறுத்து இன்னும் ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர்த்து கம்மியாக போகிறதில்ல.
ஸோ இந்த வண்டியோட காஸ்ட், ஆன் ரோட் காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட 4,25,000 ரூபா வந்து ஆன் ரோடுக்கு வந்து வருது. அதில் மானியம் எல்லாமே வந்து போக உங்களுக்கு 4,25,000 அப்ராக்சிமேட்டாக இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துருக்க டைமில் வந்து 4,25,000 அப்படின்றது பட்ஜெட்டாக இருக்குது. அது போக டவுன் பேமெண்ட் அப்படின்றது நிறைய ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 22,000, 23,000, 30,000 அந்த மாதிரி பட்ஜெட்டில் கூட உங்களால் டவுன் பேமெண்ட் பண்ணி இந்த வண்டியை வந்து எடுத்துக்க முடியும். இந்த வண்டியோட கொட்டேஷனும் வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 22,000 ரூபாய் வந்து டவுன் பேமெண்ட் பண்ணாலே போதும், இந்த வண்டி வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அந்த கொட்டேஷன் வீடியோ வந்து பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் தரேன், அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ஸ்ப்ளிட் அப் பண்ணி உங்களுக்கு கிளியராக புரியிற மாதிரி ஒரு கொட்டேஷன் வந்து வாங்கியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபைனலாக ஒரே ஒரு மேட்டர் மட்டும் என்ன அப்படின்னா, இந்த வண்டி வந்து பேட்டரி வண்டி.
ஃபுல்லாகவே வந்து EV வண்டி அப்படிங்கும்போது நமக்கு நார்மலாக தோன்ற சின்ன சின்ன பயம் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அதுக்கு வந்து வாரண்டியும் வந்து இந்த வண்டிக்கு இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 1,20,000 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து வாரண்டின்றது கிளைம் ஆகும், கவர் ஆகும். 5 வருஷத்துக்கு வந்து வாரண்டி அப்படின்றது வந்து வருது. எது வந்து முன்னாடி வருதோ அது வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. 5 வருஷம் அல்லது 1,20,000 வரைக்கும் வாரண்டி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, மொத்தத்தில் இந்த வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்து எடுத்துகிட்டு போனதில் பயங்கர ஒரு நல்ல ஒரு பிக்கப் இருக்குது வண்டியில். ஓட்டுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஷாக் அப்சர்வராக இருக்கட்டும், எல்லாமே வந்து குஷனிங் நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து இந்த வண்டியில் என்ன விஷயம் பிடிச்சிருக்கு, இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.